இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை நான்கு நாள் தொடர் விடுமுறைக்கு பிறகு இந்த புதிய நாளை உற்சாகத்தோடு, உத்வேகத்தோடு, ஆர்வத்தோடு, விருப்பத்தோடு, சுவாரஸ்யத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க ஒப்பு கொடுக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் எலோகிம் என்ற தீய ஆவியை இரண்டாயிரம் பன்றிகள் வழியாக அவர் அனுப்புகிறார். பிரியமான சகோதர சகோதரி, வரலாற்று பின்னணியை பார்த்தோம் என்றால் முதல் இரண்டாம் நூற்றாண்டில் பத்தாவது எலோகிம், அதாவது எலோகிம் என்றால் ரோமை பேரரசுடைய படையாம், அதுவும் ஆறாயிரம் போர் வீரர்களை கொண்ட படைக்கு பெயர்தான் எலோகிம் என்று வைத்திருந்தார்கள். பட்டாலியன் என்றால் இரண்டாயிரமாம். இங்கு ஆண்டவர் தீய ஆவியை மட்டும் ஓட்டவில்லை, அவர் அரசியல் அந்த சிந்தனையோடு மக்களுக்கு அந்த ரோமை பேரரசின் வழியாக விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற அந்த அடிமைத்தனத்தை ஆண்டவர் வெறுக்கின்றார், மறுக்கின்றார். இந்த இரண்டாயிரம் பன்றிகள் என்பது அந்த பட்டாலியனை குறிக்கின்றது. எலோகிம் என்பது அந்த ரோமை படை வீரர்களை குறிக்கின்றது. பிரியமான சகோதர சொல்லி, இங்கு நடப்பது என்ன? அந்த மக்கள் அற்புதமும் அதிசயம் நடந்ததே, தீய சக்திகளிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கின்றாரே என்று அவர்கள் பார்க்காமல் அவர்கள் அந்த பன்றியை மட்டும் அவர்கள் அந்த பன்றி கூட்டத்தை அவர்கள் கவனித்தார்கள். அந்த பன்றி கூட்டத்திற்காக கவலைப்பட்டார்கள். செங்குத்தாக கடலில் செத்து போய்விட்டனவே என்ற கவலையை தவிர அவர்கள் ஆண்டவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் அந்த விடுதலையும் அவர்கள் உணரவில்லை. பிரியமான சகோதர சொல்லி, இந்த நாளில் நாம் கூட அப்படித்தான். அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தாலும் அதிலையும் ஏதாவது ஒன்று கூறிக்கொண்டே இருப்பது, அதிலையும் ஏதாவது குறை கூறிக்கொண்டே இருப்பது, அதிலையும் ஏதாவது வேதாந்தம் பேசிக்கொண்டே இருப்பது. பிரியமான சகோதர சொல்லே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய தேவன் அவர் அரசியல் மட்டுமல்ல, அவர் அந்த முழு மனித விடுதலைக்காக அவர் குரல் கொடுத்தவர். அந்த முழு மனித விடுதலை தரக்கூடிய ஒரே நபர் நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட முழு மனித சுதந்திரத்தை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும் என்றால் இந்த நாளில் நம் மத்தியில பீடித்து கிடக்கக்கூடிய ஒரு சில அடிமைத்தனங்களை நாம் கண்டறிய வேண்டும். மூட பழக்க வழக்குகளை நாம் கண்டறிய வேண்டும். பகுத்து ஆராய்ந்து தெளிந்த பார்வை கொண்ட மக்களாக நாம் வாழ வேண்டும். ஏன் செய்கின்றேன், எதற்காக செய்கின்றேன், ஏன் செய்ய வேண்டும், ஏன் செய்யக்கூடாது, இதனால் என்ன பயன், இதனால் என்ன என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியிலே மனிதன் புதிய மனிதனாக வாழ வேண்டுமே தவிர இன்றும் அந்த பழமையிலும் அல்லது சித்தாந்தத்திலும் வேதாந்தத்திலும் கவனம் கொண்டவர்களாக வாழாமல் முழு மனித விடுதலை யார் தருகின்றார்களோ, முழு மனித விடுதலைக்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அந்த முழு மனித விடுதலையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் நாம் பொருளாதார விடுதலை மட்டும் பார்க்கின்றோம் அல்லது உடல் ரீதியான விடுதலை மட்டும் பார்க்கின்றோம். அதையும் தாண்டி தேவன் நம்மோடு உடனிருக்கின்ற போது அவை அத்தனையும் அத்தனையும் நல்லதே நடக்கும். தீ ஆவி பிடித்த நபருக்கு விடுதலை கொடுக்கவில்லையா? அப்படிப்பட்ட விடுதலை நாம் தேவன் நமக்கும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இதனாலே நம்ம குடும்பத்துல இப்படிப்பட்ட வெறுப்போடும் கசப்போடும் ஒரு சில நேரங்களில் மறைமுகமாக நேர்முகமாக மற்றவர்களை விமர்சனப்படுத்துவதும் மற்றவர்களை குறை கூறுவதும் மற்றவர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். அத்தனையிலிருந்தும் நாம் தேவன் விடுதலை கொடுக்க வேண்டும். அந்த முழு மன விடுதலையை நோக்கி பயணிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அந்த எல்லோகிம் அந்த தீய சக்தியை எதிர்த்து நீ போரிட்டு வெற்றி கொண்டீர். அந்த இரு இரண்டாயிரம் பன்றிகள் வழியாக அந்த தீய சக்தியை விரட்டினீர். அப்பா தகப்பனே, எங்க மத்தியிலும் இதே போல நிறைய எல்லோகிம் எனக்கு முழுமையான விடுதலையும் பரிபூர்ண சுகத்தை நலத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி, வல்லமையால் நிரப்பும்படி, இதோ ஆவிக்குரிய மக்களாக என்று வாழ, தீய சக்திகளை எங்களை விட்டு அகன்று போக இதோ நீர் துணை நிற்கின்றீர். நாங்கள் ஒருபோதும் மற்றவருடைய அந்த தீய தூண்டுதலுக்கு இடம் கொடாத மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.